ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். ஒரு வியாபாரி சீப்பு விற்கிற தொழிலை செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு 3 மகன்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுமே அப்பா கூட சேர்ந்து அந்த சீப்பு தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வியாபாரிக்கு ரொம்ப வயசாகிறதுனால தம் 3 மகன்களில் ஒரு மகன்கிட்ட அந்த தொழிலை ஒப்படைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதே மாதிரி அந்த 3 மகன்களுக்கும் போட்டியும் வைக்கிறாரு. அந்த 3 மகன்கள் கிட்ட இந்த வியாபாரி 1000 சீப்புக்களை கொடுத்து வித்துட்டு வர சொல்றாரு. ஆனா ஒரு கண்டிஷனும் வைக்கிறாங்க. இதை எங்க விற்கணும்னா நீங்க புத்த மடாலயங்கள்கிட்ட போய் தான் நீ விற்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ உடனே இந்த 3 மகன்களும் யோசிக்கிறாங்க. ஸோ புத்த மடாலயங்களுக்கு நம்ம போய் விற்கணும் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்ன மொட்டையாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம எப்படி நம்ம வந்து சீப்பு விற்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா புத்த பிட்சுக்கள் அனைவருமே எப்படி இருப்பாங்க, மொட்டை தலையோட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி முதலாவதாக இருக்க பையன் வந்து போகிறான். போயிட்டு அவன் திரும்பியும் வரான். அவன்கிட்ட ரெண்டே ரெண்டு சீப்புகள் மட்டும்தான் வாங்கியிருந்தாங்க. அதனால அவங்க அப்பாட்ட சொல்கிறான், அப்பா என்கிட்ட வந்து 2 சீப்புகள் தான் வந்து விற்கப்பட்டுச்சு, ஸோ அதனால் எனக்கு மித்தது எல்லாமே வந்து விற்கலை அப்படின்னு சொல்லி கொண்டு வரான். உடனே அவங்க அப்பா கேட்குறாங்க, ஸோ எப்படி இந்த 2 சீப்பும் நீ விற்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த முதலாவதாக இருக்கிற அந்த மகன் சொல்கிறான், இது வந்து சீப்பை வந்து நம்ம முதுகு சொரியவும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விற்றேன். ஸோ அதில் 2 பேர் தான் என்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு அடுத்ததாக ரெண்டாவது மகனும் வந்து சீப்பை விற்றுட்டு வரான். அவன்கிட்ட கேட்கும் பொழுது அவன் சொல்கிறான், என்கிட்ட 10 சீப்புகள் தான் விற்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே கொண்டு வரான். ஸோ நீ எப்படி சொல்லி வித்த அப்படின்னு கேட்குறாங்க. அந்த புத்த மடாலயத்துக்கு நிறைய பார்வையாளர்கள்லாம் வராங்க. ஸோ அவங்க வந்து வாங்கிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட கேட்டு அந்த பார்வையாளர்கள்கிட்ட வந்து நான் விற்றேன். ஸோ அதனால தான் வந்து எனக்கு 10 தான் வந்து வித்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடுத்ததாக மூன்றாவதாக இருக்கிற மகனும் வரான். அவன் வந்து என்கிட்ட இருக்க 1000 சீப்புகளையும் நான் வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ நீ எப்படி வித்த அப்படின்னு சொல்லி அவர் அப்பா கேட்குறாங்க. ஸோ அதற்கு அந்த மகன் சொல்கிறான், நான் வந்து அந்த புத்த மடாலயத்தோட தலைவரை போய் பார்த்தேன். அவங்கக்கிட்ட இந்த சீப்புக்கள் இங்கே நிறைய பார்வையாளர்கள் வராங்க, இந்த சீப்புகளை வந்து அந்த பார்வையாளர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்த வாசகங்களை நீங்கள் நிறையா அந்த சீப்பில் பொறிச்சு கொடுத்தீங்கன்னா அந்த வாசகங்களை நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. இதன் மூலமாக நம்ம அந்த புத்த வாசகங்களும் பிரபலமாகும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால் அந்த மொத்த சீப்புகளையும் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சீப்பில் பொறிக்கப்பட்ட அந்த தொகையுமே நான் வந்து வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த வியாபாரி இருந்துக்கிட்டு ஸோ மூன்றாவது மகனாக இருக்கிற அவன்கிட்ட தான் வந்து இந்த தொழிலோட மொத்த பொறுப்பையும் ஒப்படைக்கிறாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய தொழில் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம நுணுக்கமாக கரெக்டாக அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து பண்ணணும். அதே மாதிரி நம்மளுடைய சமயோஜித புத்தி அப்படிங்கிறதையும் கரெக்டாக அந்த இடத்துல பார்த்து அதன்படி நம்ம புத்திசாலியாக செயல்பட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.